மோட்ச சூத்திரம். வந்தே பரம் பிரம்ம சிதாத்மக ச துவந்தே குரும் சாந்தமுமே சமீச வந்தே சிவானந்த குருபரவீரம் வந்தே சதான்யா நபி வந்தனீயான். பொருள்: சித் சொரூபனும் சாந்தனும் பரபிரம்மமும் சத்குருவும் உமாபதியுமான ஈசனை யான் வணங்குகிறேன். பரமகுரு சிவானந்தனை வணங்குவதுடன் வணக்கத்திற்கு உரிய மற்ற மகான்களையும் நாளும் வணங்குகிறேன். அனந்த சுகாத தாரா மகண்டானந்த விக்கிரகம் தயாளுமதி சந்துஷ்டம் வந்தேகம் மம சத்குருவும். அளவற்ற இன்பமளிக்க ஆதாரமாக இருப்பவரும் பரிபூரண ஆனந்தமூர்த்தியும் தயாபரனும் மகிழ்ச்சி மிக்கனுமாகிய சத்குருநாதனை யான் வணங்குகின்றேன். சுவாமி சிவானந்த பரமஹம்சர்.